السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه حزب الله. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனித வரலாற்றை தொடர்ந்து நாம் கேட்டு வருகிறோம். கடந்த உரையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முஹம்மத் என்கிற அற்புதமான ஒரு பெயரை அப்துல் முத்தலிப் அவர்கள் சூட்டினார்கள் என்கிற அதை அடிப்படையாக வைத்து குழந்தைகளுக்கு பெயர் சூட்டுவதில் இஸ்லாம் எப்படியெல்லாம் வழிகாட்டி இருக்கிறது என்பது சம்பந்தமாக தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அன்ன ரஜுலன் ذكر இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுகாலு லஹு ஷிஹாப் ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல் அன்த ஹிஷாம். ஒரு மனிதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார். அவருடைய பெயரை விசாரிக்கிற போது அவர் ஷிஹாப் என்று சொன்னார். அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இல்லை, உன்னுடைய பெயர் ஷிஹாப் அல்ல, உனக்கு ஹிஷாம் என்ற பெயர் நான் வைக்கிறேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஷிஹாப் என்றால் தீப்பந்தம் என்று பொருள். அதனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஷிஹாப் என்கிற பெயரை மாற்றி ஹிஷாம் என்று சொன்னார்கள். வரஜுலுன் ஆகர சஅலஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் இஸ்மிஹி ஃபகால குராப் ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல் இஸ்முக முஸ்லிம். இன்னொரு மனிதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரை பற்றி கேட்டார்கள். அவர் சொன்னார், என்னுடைய பெயர் குராப் என்றார். குராப் என்றால் காகம் என்று பொருள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயர் குராப் அல்ல, என்னுடைய பெயர் முஸ்லிம் என்று பெயர் மாற்றினார்கள். இப்படி வரலாற்றில் நிறைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிருப்தியான பெயர்களை கண்டால் அந்த பெயர்களை மாற்றி தருவார்கள் என்று நாம் நிறைய பார்க்க முடிகிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவியின் பெயர் ஜைனப் பின்த் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹாவுடைய பெயர் பர்ரா என்ற பெயராக இருந்தது. இப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெயரை ஃபகையரஹுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலா ஜைனப், ஜைனப் என்ற அந்த பெயரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றினார்கள். ஒரு முறை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா நாயகினுடைய தோழிகளில் ஒருவரான ஒரு கிழவி ஒருவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய பெயரை பற்றி கேட்கிறார்கள்.
அவர் சொன்னார், நான் ஜுசாமத்துல் மஸ்னியா என்று பெயர் சொன்னார். அவங்க பேர் என்ன? ஜுசாமத்துல் மஸ்னியா. ஜுசாமா என்று சொன்னால் பிணம் என்று பொருள். ஜுசாமா என்றால் பிணம் என்று பொருள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், பல் அந்த ஹஸ்ஸானத்துல் மஸ்னியா, உன்னுடைய பெயர் ஜுசாமா இல்ல, ஹஸ்ஸானா என்று பெயர் மாற்றினார். அழகு என்று பொருள். இப்படி வரலாற்றிலே நிறைய பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அதிருப்தியான தவறான அர்த்தம் தருகிற பெயர்களை கண்டால் மாற்றி தருவார்கள் என்று நிறைய பார்க்க முடிகிறது. தபரானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய கிரந்தத்திலே பதிவு செய்கிறார்கள், பி சனதிஹில் அன் சாலிம் இப்னு அபில் ஜஹத், சாலிம் இப்னு அபில் ஜஹத் என்கிற அறிவிப்பாளரை தொட்டும் அவர் சொல்கிறார், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அலி கால அலியுன் குன்து ரஜுலன் ஹுப்பல் ஹர்ப். அலி ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிறார்களே, ஹர்பு என்கிற பெயரை ரொம்ப விரும்புவாங்க. ஹர்புனா போர், வீரம் வெளிப்படுவதற்காக போர் என்கிற பெயரை வைப்பதற்கு அலி ரலியல்லாஹு அவர்கள் ரொம்ப பிரியப்படுவாங்க. பலம்மா வலதல் ஹசன், ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் பிறந்த போது பாத்திமா நாயகிக்கு ஹமம்து அன் உசம்மீஹி ஹர்பா, ஹர்புன்னு பேர் வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். வசம்மாஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஹசன், ஹசன் அழகர் என்கிற பெயரை அவர்கள் வைத்தாங்க. அதில் அவங்க ஹர்புன்னு வைக்கலாம்னு இருந்தாங்க. என்ன நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹசன்கிற பெயரை வச்சுட்டாங்க. பலம்மா வலதல ஹுசைன், ஹுசைன் பில்லாஹ் பிறந்த போதும் ஹமம்தான் உசம்மீஹி ஹர்பா, ஹர்புன்னு பேர் வைக்கணும்னு நினைச்சாங்க. அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசம்மாஹு ஹுசைன், ஹுசைன் சிறு அழகர் என்று பொருள், அந்த பெயரை வச்சாங்க. அடுத்த குழந்தை முஹ்சின்கிற குழந்தை பிறந்த போதும் அவர் ஹர்புன்னு பேர் வைக்கணும்னு நினைச்சார், போர்னு வைக்கணும்னு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குழந்தைக்கு முஹ்சின் என்று பெயர் வைத்தார். எல்லாமே அழகு என்கிற பொருள்படுகிற ஹசன், ஹுசைன், முஹ்சின் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயர் வைத்தார்கள் என்று பார்க்கிறோம். மரியாதைக்குரியவர்களே, சுமார் 8000 சஹாபாக்களுடைய வரலாறுகள் நமக்கு கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 8000 சஹாபாக்களுடைய வரலாறுனா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை அறிவித்த 8000 சஹாபாக்கள், 1 லட்சத்துக்கும் அதிகமான சஹாபாக்கள் இருந்தார்கள். அவர்களில் 8000 சஹாபாக்களுடைய பெயர்கள் நாம் வரலாற்றிலே பார்க்க முடிகிறது.
காரணம், அவர்கள் ஹதீஸ்களை அறிவித்தார்கள் என்கிற காரணத்தினாலே அவர்கள் பெயர்கள், அவருடைய வரலாறுகள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. நம்ம அந்த 8000 சஹாபாக்களுடைய பெயர்களை பார்த்தால் பெரும்பாலும் அப்துல்லா, அப்துல் ரஹ்மான் இப்படிப்பட்ட பெயர்களாகவே பெரும்பாலும் இருப்பதை பார்க்க முடியும். ஏன்னா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான பெயர் அப்துல்லா, அப்துல் ரஹ்மான் என்ற பெயர்கள் என்று சொன்னார். அதே போல பத்ர் சஹாபாக்கள் வருட வருடம் ரமலான் மாதத்திலே பிறை 17 அன்று நாம் பத்ர் சஹாபாக்களுடைய பெயர்கள் நினைவு கூறி அவர்களுக்காக துஆ செய்கிறோம். அந்த பத்ர் சஹாபாக்களுடைய பெயர்களுடைய அந்த பட்டியலை பார்த்தாலும் கூட பெரும்பாலும் அப்துல்லா, அப்துல் ரஹ்மான் என்ற பெயர்களாகவே இருப்பதை பார்க்க முடிகிறது. காரணம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் அந்த பெயரை விரும்புகிறான் என்று சொன்ன காரணத்தினாலே சஹாபாக்கள் அந்த பெயர்களை அதிகமாக விருப்பத்தோடு வைத்தார்கள். நம்ம ஆளுகளை என்ன சொல்லிடுவாங்கன்னா, இது பழைய பேர், இந்த பேரெல்லாம் ஒத்து வராது, லேட்டஸ்டா பேர் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்மளால சொல்லிடுவாங்க. நம்ம வரலாற்றுல பார்க்கிறோம், முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அவர்கள் 4 மனைவியை திருமணம் செய்தார்கள். அவருடைய வரலாற்றிலே அவருடைய மகன் அப்துல் ரஸாக் என்பவர் சொல்லுகிறார், உலித லிவாலிதி திஸ்அத்தும் வ அர்பஊன வலதன், என்னுடைய தந்தை 49 குழந்தைகளை பெற்றெடுத்தார். எத்தனை? 49 குழந்தைகளை பெற்றெடுத்தார். சபஅத்தும் வ இஷ்ரூன தக்கரன், 27 ஆண் குழந்தைகள். வ இஸ்னத்தானி வ இஷ்ரூன பின்தன், பெண் குழந்தைகள் 22. 49 குழந்தைகளை என் தந்தை பெற்றெடுத்தார் என்று சொல்கிறார். ஆனால் வலாக்கின் நம் யுபையின் லஹு அன்ஹு சிவா சலாசத் அஷர தக்கரன், 13 குழந்தைகளுடைய பெயர்கள் தான் இருக்கிறது. ஏனென்றால் எல்லோருமே குழந்தையிலே முகத்தாயிட்டாங்க. அவங்க பேரெல்லாம் பாக்குற பாருங்க, Abdullah, Abdul Wahhab, Abdul Razzaq, Abdul Aziz, Abdul Jabbar, Ibrahim, Muhammad, Abdul Rahman, Isa, Musa, Salih, Abdul Ghani, Yahya. இந்த பேர் நபிமார்களுடைய பெயர் அல்லது அல்லாஹ்வுடைய பெயரோடு சேர்த்து அப்துங்கிற வார்த்தையை சொல்றது. அல்லாஹ்வுக்கு 99 பெயர்கள் இருக்கிறது, அதுல அப்துங்கிற வார்த்தையை சேர்த்து சொன்னா அந்த பெயர் அல்லாஹ்வுக்கு விருப்பமானது. இப்படி எல்லா குழந்தைகளுக்கும் நபிமார்களுடைய பெயர்களையும் அப்து என்கிற வார்த்தையை சேர்த்து அல்லாஹ்வுடைய பெயரோடு சேர்த்து அவர்கள் பெயர் வைத்திருக்கிறார்கள் நாம் பார்க்கிறோம். ஒரே ஒரு பெண் குழந்தை தான் உயிரோடு இருந்தது. அந்த குழந்தையின் பெயர் உம்மத்துல் ஜப்பார் பாத்திமா, அமத்துல் ஜப்பார், அதாவது ஜப்பாருடைய அடிமை பெண், அல்லாஹ்வுடைய அடிமை பெண் என்று பெயர் வைத்தார்.
அதாவது அல்லாஹு தாலா அந்த குழந்தைகளை எல்லாம் சிறு வயசிலேயே மூத்தாக்கிட்டான். ஆண் குழந்தைகள் 14 குழந்தைகள் மௌத்தானது, பெண் குழந்தைகள் 21 குழந்தைகள் மௌத்தானது. அப்போவெல்லாம் ஷேக் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பாடம் நடத்திட்டு இருப்பாங்க, பயான் செய்து கொண்டிருப்பார்கள். அவருக்கு தகவல் சொல்லப்படும். ஆனால் அவர் உபதேசத்தை நிறுத்த மாட்டார், மக்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருப்பார். அங்கே குழந்தையை குளிப்பாட்டுபவர்கள் குளிப்பாட்டி கஃனிட்டு எல்லாம் செய்துவிட்டு அதற்கு பிறகு தொலை வைப்பதற்காக மாத்திரம், அதற்குள் மஜ்லிஸ் முடிந்துவிடும், தொலை வைப்பதற்காக மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி அவர்கள் சென்று தொலை வைப்பார்கள் என்று நாம் வரலாற்றை பார்க்கிறோம். மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி அவர்களுடைய குழந்தைகளில் அந்த 13 ஆண் குழந்தைகள், அவர்கள் 10 பேர் வலியுல்லாவாக திகழ்ந்தார்கள் என்று பாருங்க. அப்படி பெயர் வைப்பதிலே ஒரு தாக்கம். நாயகம் தன்னுடைய மகன்களுக்கு இப்ராஹிம், காசிம், அப்துல்லா என்று பெயர் வைத்தார்கள். நாயகம் யாராவது எதையாவது வேலைக்கு அனுப்புவதாக இருந்தாலும் கூட அவருடைய பெயரை கேட்பார்கள். ஜக்காத்து வசூலிப்பதற்காக அனுப்புவதாக இருந்தாலும் பெயரை கேட்பாங்க. அவர் நல்ல பெயரை, பொருள் பொருள்கிற பெயரை சொன்னார் என்றால் அவரை அனுப்புவார்கள், இல்லாவிட்டால் அவரை அனுப்ப மாட்டார்கள் என்று பார்ப்போம். பெயரிலே நிச்சயமாக ஒரு தாக்கம் இருக்கிறது. எனவே நல்ல பெயர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கிற ஒரு பாடத்தை நாம் இதன் மூலமாக புரிந்து கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வரலாற்றை நாம் தொடர்ந்து பார்ப்போம். அல்லாஹ் தஆலா எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன் அடிப்படையில் செயல்படுவதற்கு நற்பாக்கியத்தை நம்மளுக்கு தந்தருவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.